Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்ம கமெண்ட்டுக்கு எல்லாமே ரிப்ளை பண்ணுவோம். எல்லா கமெண்ட்ஸும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம படிப்போம். அதிகமாக வந்ததுன்னா ஃப்ரீ டைமில் அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி தான் நம்ம எல்லா கமெண்ட்ஸும் பார்ப்போம். வீக்லி ஒன்ஸ் பார்த்திங்கன்னா மிஸ் ஆன கமெண்ட்லாம் நம்ம பார்க்குறது உண்டு. நான் பார்க்கலனாலும் நம்ம கூட இருக்கிற டீமில் நண்பர்கள்லாம் பார்த்துட்டு முக்கியமான கமெண்ட்லாம் நம்மக்கிட்ட தனியாக எடுத்து சொல்லுவாங்க. ஸோ அதில் பெரும்பாலும் அதிகமாக வந்த கமெண்ட்ஸ் இப்போ ரீசெண்டாக நீங்கள் யூடியூப்பை திறந்தாலே வந்து நிற்கிறவர் தான் நமக்கு ரொம்ப பாசிட்டிவாக பேசினது. இப்போது நமக்கு ரொம்ப நெகட்டிவாக பேசுகிற ஒரு நபர் Ayyanathan. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, மூத்த பத்திரிகையாளர். அவரை பற்றி ஒரு மிகப்பெரிய மதிப்பு வச்சுருந்தோம். நான் மட்டும் கிடையாதுங்க, நம்ம தோழர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா அவரை தூக்கி கொண்டாடணும். அவர் பேசின நிறைய விஷயங்களை எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சுருந்தோம். தளபதியை பற்றி மட்டும் கிடையாதுங்க, அவர் சமூகத்தை பற்றியும் சமூக அரசியலை பற்றியும் நிறைய விஷயங்கள் பேசும்போது அந்த விஷயம்லாம் நம்ம வரவேற்றோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவர் பண்ணுற விஷயங்கள்லாம் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ பெரும்பாலும் நிறைய பேர் போட்ட கமெண்ட்டு தான், அதுக்கு தான் இந்த ரிப்ளைன்னு கூட சொல்லலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம கட்சி ஆரம்பிச்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு தலைமையிலேருந்து ஒரு மெசேஜ் வந்தது. அதாவது சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் பயிலகம் நடத்துகிறாங்க, பயிலரங்கம். அங்கே பார்த்தீங்கன்னா முக்கியமான நிர்வாகிகள் எல்லாருமே வரணும்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே சேலம் போயிருந்தோம். எங்கள் மாவட்ட தலைவர், எங்கள் பகுதியில் இருக்க நிர்வாகிங்க எல்லாருமே சேர்ந்து சேலம் போயிருந்தோம். ஸோ அங்கே தான் எங்களுக்கு இவரை பற்றி தெரிய வந்தது. அங்கே முக்கியமாக ஒரு மூணு நாலு பேர் வந்து பேசினாங்க. அதில் முக்கியமாக ஒரு ஏஜ்டு பர்சன், ரொம்ப அரசியலை வந்து உத்து கவனிக்கிறவர். ஸோ அவரோட ஹிஸ்ட்ரியெல்லாம் பயங்கரமாக இருந்தது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவர் பேசுனது எல்லாமே நாங்கள் உட்காந்து கேட்டோம். நிறைய விஷயங்கள் பேசினார். அவர் என்னைக்கு அந்த மைக்கை பிடிச்சி மேடையில் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி ரெப்ரசன்ட் பண்ணி அந்த இடத்துல அந்த கிளாஸ் பே அந்த கிளாஸ் எடுத்து பேசினாரோ, அவர் மேடையிலேருந்து இறங்கினோன்னா நம்ம தோழர்கள் நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவித்தோம். நாங்கள் போய் அவர் கூட ஃபோட்டோலாம் எடுத்தோம். ஸோ இனிமேல் நம்ம கட்சிக்காக இவர் பேசுவார், இவர்கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் நம்ம வரப்போகுது, ஸோ பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்கும். ஆனால் அரசியலை பற்றி இவருக்கு நல்லா தெரியும், நாங்கள்லாம் புதுசு அரசியலுக்கு. ஸோ நம்ம அண்ணன் நம்மளை இந்த இடத்துல உட்கார வச்சிருக்காரு, மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காரு. அதோட ரூட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து சொல்லும்போது நம்ம உட்காந்து அதை கவனிப்போம், இதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், நிறைய விஷயங்கள்லாம் இருந்தது. ஸோ நிறைய யூடியூப் சேனல் ஊடகத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தளபதியை பற்றியும் நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறோன்றத நிறைய விஷயம் பேசினாங்க. நம்ம குரூப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோஸ் பயங்கர வைரலாக சுற்றிட்டு இருந்தது. தமிழகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நபரை இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது இல்லை. சேலத்தில் அவர் மைக்கை பிடிச்சி பேசுறதுக்கு முன்னாடி இந்த நபர் யாருன்னே எனக்கு தெரியாது. எனக்கு மட்டும் இல்லைங்க, தமிழகத்தில் நிறைய இளைஞர்களுக்கு இவரை பற்றி தெரியாது. ஸோ அரசியலை உத்து கவனிக்கிற நபர்களுக்கு வேணால் தெரியலாம், இவர் வந்து மூத்த பத்திரிகையாளர், இவர் அரசியல் பயங்கரமாக இதை பற்றி பேசுகிறாரெலாம் தெரியும். ஆனால் எங்களுக்கும் நாங்கள் இப்போ எங்களை எங்கள் என் என் ஏஜில் இருக்கிற நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இவர் யாருன்ற தெரிய வந்தது மிகப்பெரிய காரணமே எங்கள் தலைவர் தளபதி தான். அவர் தான் இவரை கண்டுபிடிச்சி, அப்போ அவர் எந்த அளவுக்கு அரசியலை உத்து கவனிக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. இவர் நல்லா பேசுகிறாரு, இவர்கிட்ட ஒரு நிறைய விஷயம் இருக்குன்னு சொல்லி தான் இவர் உள்ளே கொண்டு வந்தார். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம நிர்வாகிகளெல்லாம் நிறைய அனௌன்ஸ் பண்ணாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட அஞ்சு கட்டமாக பார்த்தீங்கன்னா மாவட்ட கழக செயலாளர்கள், நிறைய உறுப்பினர்கள், அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இருக்கிற ஒரு கேட்டகரி கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது போஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா சார், அப்புறம் நிர்மல்குமார் சார், இந்த மாதிரி முக்கியமான ஒரு நிறைய கேட்டகரி பார்த்தீங்கன்னா வந்து அதில் நம்ம நண்பர் லயோலாமணிலேருந்து எல்லாருமே அதில் இடம் பெற்றிருந்தாங்க. ஸோ அதில் இவரோட பேர் வரல. ஸோ அந்த பேர் வரலன்னொன்னே ஆன்லைனில் ரெண்டு மூணு வீடியோஸ் வர ஆரம்பிச்சுது. ஸோ அதில் அவர் டவுன் ஆயிட்டாரா, பதவிக்கு ஆசைப்பட்டு வந்தாரான்றது நமக்கு தெரியாது. எல்லா ஊடகத்திலையும் பேச ஆரம்பித்தார். அதில் இன்னொரு முக்கியமாக எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம தலைவர் தளபதி அவர்களை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் அவர் கூட பேசியிருக்காரு, பர்சனலாக பேசியிருக்காரு. ஸோ கூட யாருமே கிடையாது, பொதுச் செயலாளர் கிடையாது, பொருளாளர் கிடையாது, யாருமே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசியிருக்காங்க. ஸோ விஜயன் அவ்வளோ மரியாதை, நிறைய விஷயங்கள் பர்சனலாக நிறைய பேசியிருக்காரு. அதை வந்து மீடியாவில் உட்காந்துக்கிட்டு பேசுகிறாரு. விஜய் அவர்கள் இதை சொன்னார், அதை சொன்னார், அது உண்மையாக பொய்யான்றது நமக்கு தெரியாதுங்க. அவர் மீட் பண்ணாரா இல்லையா, இல்லை விஜயன் அதை சொன்னாரா இல்லையாலாம் நமக்கு தெரியாது. அவர் சொன்ன விஷயங்கள் தான் ஊடகத்தில் ரொம்ப நெகட்டிவிட்டியாக ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்காரு. இவர் அப்படி வருவாருன்னு நினச்சேன், ஆனால் இவர் இப்படி வராரு, எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, இவர் எப்படி ஜெயிக்க போகிறாரு, அந்த மாதிரி ஒரு அதாவது ஒட்டு மொத்தமாக ஒரு பாசிட்டிவாக பேசிகிட்டு இருந்த ஒரு மனிதர், தோழர்களால் கொண்டாடப்பட்ட ஒரு மனிதர். விஜய் ரசிகர்கள்லாம் அவரை எங்கே பார்த்தாலும் ஃபோட்டோ எடுப்பாங்க, அந்த மாதிரி ஒரு ஐடென்டிட்டி அவருக்கு வந்துச்சு. ஸோ அப்படி இருந்த ஒரு ஐயநாதன்ற ஒரு மூத்த பத்திரிகையாளர் இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்மளை தாக்க ஆரம்பிச்சிட்டாரு. எந்த யூடியூப்பை திறந்தாலும் நம்ம தோழர்களை பற்றியும் நம்ம கட்டமைப்பை பற்றியும் நம்ம இதை பற்றி அதை பற்றி எல்லாமே நெகட்டிவ், தமிழக வெற்றி கழகம் ஒன்றுமே பண்ணாதுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அப்போ தான் ரீசெண்டாக நம்ம நண்பர் loyolamani அவரோட இன்டர்வியூ ஒன்று பார்த்தோம் ஒரு சேனலில். ஸோ அதில் அவர் தான் சேலத்துக்கு போகும்போது அவரை கூட்டிகிட்டு போனதாகவும் அந்த காரில் அவர் பேசின விஷயங்கள், என் கூட இருந்தவங்கெல்லாம் அமைச்சர் ஆகிட்டாங்க, எம்எல்ஏ ஆகிட்டாங்க, பெரிய பெரிய போஸ்ட்டுக்கெல்லாம் போயிட்டாங்க, நானும் எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி இருக்கிறது, ஸோ எனக்கும் ஏதாவது பதவி வேணும், சீக்கிரம் தம்பிக்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு பதவி வாங்கி தர சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காருன்ற விஷயமும் வந்தது. ஸோ என்னைக்கு இந்த போஸ்டிங்லாம் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதவி இல்லைன்னு தெரிஞ்ச உடனே ஃபுல்லாக நெகட்டிவாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. விஜய் அவர்கள் என்கிட்ட பர்சனலாக இதை சொன்னார். ஸோ யோசிச்சு பாருங்கள், இப்போ எனக்கு தலைமையிலேருந்து ஒரு அறிவிப்பு வருது, எங்கள் கழக பொதுச் செயலாளர் சொல்கிறாரு, எங்கள் மாவட்ட தலை மாவட்ட செயலாளர் இந்த விஷயத்தை க எங்ககிட்ட கன்வே பண்ணுறாருன்னா அது ஒரு பர்சனல் விஷயம், அது மக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயமா இருக்கலாம், வெளியே தமிழக அரசுக்கு தெரியாமல் நம்ம இதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய விஷயம், ஆனால் தெரிஞ்சு அதை தடுப்பாங்க. ஸோ அதனால் தடுக்காமல் மக்களுக்கு இது கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயமா இருக்கலாம். அது நம்ம சீக்கிரட்டாக தான் விஷயம் பண்ணுவோம். அதை வந்து நான் மீடியாவில் உட்காந்து எக்ஸ்க்ளூசிவ் நியூஸுன்றனால அதை நான் நம்ம சேனலில் சொல்ல முடியுமா? இந்த மாதிரி பொதுச் செயலாளரும் எங்கள் மாவட்ட தலைவரும் இந்த விஷயம் சொன்னாங்க, இதுதான் நாங்கள் அடுத்து பண்ண போகிறோம், அது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கலாம், மிகப்பெரிய திட்டமாக இருக்கலாம். ஸோ நம்மளுக்கு சொல்ல முடியாத விஷயமா இருக்கலாம். அது வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது அது தலைவர் வாயாலேருந்து வரும்போது அது ஒரு மிகப்பெரிய பூமாக இருக்கலாம். அதை நம்ம எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி நம்ம சேனலில் உட்காந்து பேச முடியுமா? இவர் இவ்வளோ ஏஜ்டு பர்சன், அரசியலில் இவ்வளோ நாலேஜ் இருக்குன்னு சொல்கிறாரு, அவர் எப்படி இதை பேசினாருன்னு எனக்கு தெரியல. உட்காந்து டபால்னு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அவர் சொல்கிறதுல எனக்கு சுத்தமாக உடன்பாடு இல்லை. நான்லாம் மிகப்பெரிய மரியாதை வச்சுருந்தேன். ஸோ அவரை சந்திக்கும் போது நிறைய விஷயங்கள் பேசணும், அரசியலை பற்றி நிறைய பேசணும்லாம் நினச்சிருந்தேன். இப்போது சமீப காலமாக அவர் பண்ணுற விஷயங்கள் பார்க்கும்போது ஒரு சாதாரண ஒரு புதுசாக அரசியலுக்கு வந்தவன் பண்ணுற விஷயம் அது. புதுசாக புதுசாக ஒருத்தர் அரசியலுக்கு வந்து எனக்கு போஸ்டிங் கிடைக்கலன்னொன்னே வெளியே போய் மீடியாவை பார்த்து பேசுவாங்க தெரியுமா, எனக்கு பதவியே தரல, நான் இத்தனை வருஷம் உழைச்சேன், இந்த மாதிரிலாம் நீங்கள் ரீசெண்டாக பார்ப்பீங்க. அந்த சில்லறத்தனம் பார்த்தீங்கன்னா அவர் பண்ணுறாரு. அது வேடிக்கையாக இருந்தது. இதை நான் ஏன் அட்ரஸ் பண்ண காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு பத்து நாளாக போடுற வீடியோஸில் பெரும்பாலும் கிட்டத்தட்ட ஒரு இருபது கமெண்ட் வச்சு நான் பார்த்துருப்பேன். பிரதர் ஐயநாதனை பற்றி பேசுங்க, அவர் மீடியாலெல்லாம் நம்மளை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாரு, நெகட்டிவாக பேசுகிறாரு, விஜயன் அவரை சந்திச்சாருன்னு சந்திச்சு இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்கன்னு பேசுகிறாங்க, இது உண்மையா, இதை கொஞ்சம் அட்ரஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ். நான் இதை தவிர்த்து போயிடலாம் தான் நினச்சேன், இதை பற்றி நம்ம பேச வேணாம், இது இதை நம்ம அட்ரஸ் பண்ண வேணாம் தான் நினச்சேன். ஆனால் நிறைய பேர் கமெண்டில் கேட்கும்போது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அதை தெரிஞ்சுக்க அவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்கன்றனால தான் அதை நான் கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லி இந்த இடத்துல பேசுகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதவி ஆசை பிடிச்சி இருந்திருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்த நம்ம அடையவே முடியாது. நான்லாம் பல வருஷமாக விஜய் அண்ணன் கூட இருக்கேன். தளபதி விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் சரி, பல மக்கள் சேவைகள் பல விஷயங்கள் பண்ணி இப்போ தமிழக வெற்றி கழகமாக இருக்கும்போது இப்போ இங்கே வந்து உட்காந்துருக்கேன். ஸோ நாங்கள் ஒரு விஷயம் எங்களாலெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன்கிட்ட அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருக்கோம். நாங்கள்லாம் போனோம்னா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பேசுவோம் வருவோம். இவர் நாற்பத்தஞ்சு நிமிஷம் விஜய் அண்ணன் வந்து அவரோட ஷூட்டிங்கையும் ஒதுக்கி வச்சு, மக்கள் சேவையும் ஒதுக்கி வச்சு, மக்கள் இயக்க விஷயமும் ஒதுக்கி வச்சு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் Ayyanathan அவர்களை கூப்பிட்டு பேசியிருக்காருன்னா எந்த அளவுக்கு அந்த மனிதர் மேலே எங்கள் தலைவர் மரியாதை வச்சுருப்பார். எங்களுக்கெல்லாம் அவர் யாருன்னே தெரியாது. அப்போ எங்கள் விஜய் அண்ணா அவரை அவரை பிக் பண்ணுறாருன்னா அவ்வளோ விஷயங்கள் படிச்சிருப்பார், அவ்வளோ ஸ்டடி பண்ணி இந்த மனிதர் கரெக்டாக இருக்கார், இவரை கூப்பிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும், அரசியல் வியோகம் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி அந்த மனிதரை கூப்பிட்டு உட்கார வச்சு நாற்பத்து அவரோட லைஃப்பில் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மனிதர் கூட பேசியிருக்காருன்னா எந்த அளவுக்கு அவரை வேல்யூ பண்ணியிருப்பார் யோசிச்சு பாருங்கள். நம்மளாம் அது கிடைக்காதா, ஒரு அரை மணி நேரம் விஜய் அண்ணன் கூட உட்காந்து பேச மாட்டோமான்னு சொல்லி நம்மளாம் இத்தனை வருஷமாக ஏங்கிட்டு இருக்கும்போது அவர் கூப்பிட்டு பேசியிருக்காருன்னா அந்த மனிதர் வேறு அவ்வளோ மரியாதை மதிப்பு. இவர்கிட்ட பேசினா இவர் மக்களுக்கான விஷயங்களை நிறைய ஷேர் பண்ணுவார், இவர்கிட்ட நிறைய பேச்சுவார்த்தைகள். இவர் இவரை பார்த்தீங்கன்னா நம்ம நியமனம் பண்ணவே இல்லை, செய்தி தொடர்பாளராக இவரை போடவும் இல்லை, நம்ம தமிழக வெற்றி கழக ஆதரவாளராக இவரை நியமிக்கவும் இல்லை. ஸோ அப்படி இருந்தும் அவரை கூப்பிட்டு பேசி பயிரலங்கத்துக்கு அவர் ஒரு கெஸ்ட்டாக கூப்பிட்டு நீங்கள் பேசுங்க, ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க, ரெண்டாயிரம் பேருக்கு முன்னாடி நீங்கள் ஒரு அரசியல் ஒரு கிளாஸ் எடுங்கன்னு சொல்லி அவரை நிற்க வச்சிருக்காருன்னா எந்த அளவுக்கு மரியாதை விஜயன் அவர் மேலே கொடுத்துருப்பாரு அப்படின்றதுக்குள்ளே அதை பேஸ் பண்ணிட்டாரு. ஸோ சப்போஸ் அவர் இந்த வீடியோ பார்ப்பார்லாம் எனக்கு தெரியாது. சார் நிஜமாலே சொல்கிறோம், எங்கள் தோழர்கள் எல்லாமே உங்களோட ஸ்டேட்டஸ், நீங்கள் பேசுகிற விஷயங்கள்லாம் ஸ்டேட்டஸ் எல்லாம் வச்சுருந்தோம். அதில் இப்போது இந்த நேரத்தில் எனக்கு ரொம்ப கில்ட்டாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது உடனே பெல்ட்டி அடிக்கும்போது இது ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணி நீங்கள் பிடிக்கல, எனக்கு இந்த கட்சியில் பிடிக்கல, விஷயம் பிடிக்கலன்னு சொல்லி நீங்கள் சைலண்டாக விட்டுருந்தாலும் உங்கள் மேலே இருக்கிற அந்த மதிப்பு எங்களுக்குள்ளே இருந்திருக்கும். இல்லை எங்கள் விஜய் அண்ணனுக்காக இத்தனை நாள் பேசுனீங்களேன்னு சொல்லி அந்த ஒரு மதிப்பும் உணர்வும் இருந்திருக்கும். நீங்கள் டபால் திரும்பி, அது ஒரு சேனல் கிடையாது, யூடியூப்பை திறந்தாலே கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்து இன்டர்வியூ கொடுப்பார் போல இருக்குது. எந்த இன்டர்வியூ திறந்தாலும் Ayyanathan அவர்கள் தவெகவை பற்றி விமர்சனம், விஜய் அவர்கள் செயல்பாடுகள் சரியில்லை, ஆதவ் அர்ஜுனா யார், நிர்மல்குமார் யார்? அது அவருக்கு என்ன இப்போ ஆச்சுன்னா, வேறு கட்சியில் இருக்கவங்களாம் வந்துட்டாங்க, நான் பேசியிருக்கேனே எனக்கு பதவி கிடைக்கலே அப்படின்ற ஒரு ஆதங்கமாக என்னன்னு தெரில. எங்கள் அண்ணனுக்கு தெரியும், எங்கள் தலைவர் தளபதிக்கு தெரியும், யார் யாரை எந்த இடத்துல உட்கார வைக்கணும், யார் யார் எந்த இடத்துல பேச வைக்கணும் எல்லாம் அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் அவரோட வியூ பார்த்தீங்கன்னா இப்போது அவர் பிரசாந்த் கிஷோரை உள்ளே கொண்டு வந்ததாக இருக்கட்டும், ஆரோ ஜான் ஆரோக்கியராஜ் உள்ளே கொண்டு வந்ததாக இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா சார் வந்ததாக இருக்கட்டும், நிர்மல்குமார் சார் வந்தார், இவங்க ஒவ்வொருத்தராக உள்ளே போடுறாருன்னா அந்த ஸ்ட்ரக்சர் அவர் பண்ணுறாருன்னா அவர் இப்போ இப்போ பிளான் பண்ணது கிடையாதுங்க. அவர் பல வருஷமாக பல தலைவர்கள் என்னென்ன பண்ணுறாங்க, அரசியல் களம் என்ன எப்படி இருக்குது, இந்த மாதிரி பல வியூகத்தில் கொண்டு வந்து தான் இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் தெரியாமல் எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறதுல அர்த்தமே இல்லை. அது அவர் கீப் ஆன் பேசும்போது தான் எனக்கு ஒரு விஷயம், நண்பர் ஒருத்தர் சொன்னார், யூடியூப் சேனலில் பேசுனா பேமெண்ட் கொடுப்பாங்க நண்பா, நம்ம அதுவும் நம்ம தலைவரை தளபதியை பற்றி பேசினா தம்ப்நெயிலில் நம்ம தளபதியோட ஃபோட்டோவை போட்டுருவாங்க. இதுக்கு முன்னாடி இவர் விஜய் அண்ணன் கூட இருந்தனால இப்போ அவர் இல்லாதனால ஸோ அவரை பற்றி கண்டிப்பாக நெகட்டிவிட்டிக்கு யூடியூப்பில் மார்க்கெட் எவ்வளோ பெருசுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஒருத்தரை பற்றி நெகட்டிவாக பேசுகிறோன்னா வியூஸ் பிச்சிங்கன்னு போவோம். ஸோ அதனால் வாண்டடாக கூப்பிடுவாங்க, பணம் கொடுத்து கூப்பிடுவாங்க, நீங்கள் பேசுங்க விஜய் அவர்களை பற்றி பேசுங்க, கொஞ்சம் நெகட்டிவாக பேசுங்கன்னு சொன்னால் அவர் உட்காந்து அரை மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் கூட பேசுவார். பேசி part one part two part three அந்த மாதிரி கட் பண்ணி போட ஆரம்பிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு வீடியோஸ் பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது, என்ன ஐயா இந்த மாதிரி பண்ணிட்டாரேன்னு ஒரு வருத்தம் இருந்தது. அப்புறம் பத்து வீடியோக்கு மேலே போகும்போது இது இவரோட தொழிலே இதுதான் போல இருக்குன்றது தெரிஞ்சிச்சு. ஸோ இதை நான் பேசணும்னுலாம் பேசலை, நிறைய பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதனால் மட்டும்தான் நான் இதை பற்றி பேசுகிறேன். ஸோ இன்னும் அதிகமாக அந்த கமெண்ட்டில் இன்னொரு கமெண்ட்டும் அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஜெகதீஸ்வரன் நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட செய்தி தொடர்பாளராக இருந்தார். அவருக்கு ஏன் பதவி போடலன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அதுக்கு நான் என்னங்க பதில் சொல்ல முடியும்? அது என்ன விஷயம்ன்ற ப்ராப்பராக தெரிஞ்சால் தான் நம்ம அட்ரஸ் பண்ண முடியும். இப்போ ஐயநாதன் சாரை பற்றி நமக்கு விஷயங்கள் தெரிஞ்சுது, loyolamani அவர்களோட இன்டர்வியூ பார்க்கும்போது அவர்கிட்ட பேசும்போது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுது, நம்மளால் அட்ரஸ் பண்ண முடிஞ்சுது. ஜெகதீஸ்வரன் சார் என்ன பண்ணார், அவருக்கு என்ன சுச்சுவேஷன், ஸோ தலைமைக்கு தான் தெரியும். அவர் உள்ள ஏதாவது தப்பு பண்ணியிருக்காரா, இல்லை இதுக்கப்புறமா அவருக்கு வேறு எதனா பதவி போடுறாங்களா, இல்லை அது என்ன பேச்சுவார்த்தை என்ன இருக்குது, என்ன இஷ்யூஸ் நடந்திருக்கலாம் நமக்கு சுத்தமாக தெரியாது. அதனால் தெரியாமல் நம்ம அதை பற்றியும் பேசவும் முடியாது. அது த ஒன்று தலைமையிலேருந்து அதோட அறிவிப்பு வரணும், இல்லை ஜெகதீஸ்வரன் அவர் வந்து அவர் தரப்புலேருந்து ஏதாவது அறிவிப்பு வரணும். அவரோட பேஜிலும் எந்த அறிவிப்பும் நான் பார்க்கல, தலைமை சைட்லேருந்தும் எந்த அறிவிப்பும் நான் பார்க்கல. ஸோ அதனால் அதை பற்றி தெரியாதனால தான் அதை பற்றி நான் பேசாமல் இருக்கேன். கண்டிப்பாக தெரிஞ்சதுன்னா அதை பற்றி கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணுறேன். ஸோ இன்னும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தளபதி தலைவரை பற்றியும் உயிர் உள்ளவரை பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.